டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்டை வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிஇஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டை வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் செயின் ட்ரைவ் ரொட்டோவேட்டருடைய விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ரொட்டா நாற்பத்தி ரெண்டு கத்தியில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே